அடுத்ததாக உலகமெங்கும் சென்று நிறைய தன்னம்பிக்கை பேச்சுக்களை எல்லாம் பேசி வரக்கூடியவர், நம்முடைய எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் அவர்களுடைய மிகச்சிறந்த நண்பராக விளங்கக்கூடியவர், ரொம்ப ரொம்ப பிஸியான ஒரு பேச்சாளர். இன்றைக்கு ஒரு அன்பின் அழைப்பிலே இங்கே வருகை தந்து நிறைய நேரம் இங்கே செலவிட்டிருப்பா கொண்டிருக்கக்கூடிய திரு ஜெகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். சில வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்க அவர்களுக்கு இப்பொழுது எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஒரு நல்ல விஷயத்தை செய்கிற போது பேதங்கள் எல்லாம் அகன்று போகும் என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வாக அவர்கள் இந்த மேடைக்கு வந்திருப்பது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மதுரை மல்லினாலே வாசம், எங்க மதுரை மக்கள்னாலே பாசம் அப்படின்றது எங்க ஊருக்காரங்களுக்கு தெரியும். எங்க ஊருக்காரங்களுக்கு தெரியும். அவங்க அப்படிதான், அவங்க அப்படிதான் எங்க ஊருக்காரங்க. அதான் எங்க மதுரைக்காரங்க. இப்படி பேசினா தான் மதுரைக்காரன் நம்புவாங்க. அதை விட்டுவிட்டு நீங்க so happy to see you all, actually the very good அப்படின்னா எங்கிட்ட வடை எங்கிட்ட வடை போடுறவனை வடநாட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க போலன்னு. ஸோ இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணோடனே அண்ணா ஒரே ஒரு விஷயம், நான் நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தான். எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் அப்படின்றத நான் தலைவர் எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் அப்படின்றத நீங்கள் மதுரையில் ஃபுல்லாக சுற்றி சுற்றி இடம் போட்டீங்க, நிறைய பேருக்கு இடம் கொடுத்தீங்க. எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் நீங்கள் மதுரையில் இடம் போட்டீங்க, பட்டா போட எல்லாத்துக்கும் பத்திரம் போட்டு இடம் விற்று கொடுத்தீங்க. இப்போ மதுரை மக்கள் எல்லாருடைய மனசுலையும் இடம் போட்டீங்க. எதுக்கு இடம் போட்டீங்கன்னா எம்ஆர் ப்ரமோட்டர்ஸு இடத்த நீங்கள் சேல் பண்ணீங்க. இப்போ எல்லா மதுரை மக்களுடைய மனசுலையும் நீங்கள் இடம் போட்டீங்க. அது எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் இல்லை, மதுரை ராகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை ராகம், that is call M R promoters. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அஞ்சு அஞ்சும் பத்து. இந்த பாட்டுக்காக டியூன் பண்ணி உழைச்ச மியூசிக் டைரக்டர், லிரிக்ஸு, எடிட்டிங்கு, அஞ்சு அஞ்சும் பத்து. நீங்கள் போட்ட பாட்டு தானா கெத்து. சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, இந்த பாட்டை யாரும் மிஞ்ச முடியாது. M R promoters and media partner Puthuyugam channel and also radio partner Radio City அவர்களுக்கும், the music partner Saregama and also Hindu Tamil திசைக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு டாக்டர் ஐ ஜெகன். நான் தன்னம்பிக்கை பேச்சாளர். அதை தாண்டி மூன்றரை வயசு வரைக்கும் நான் பேசவே இல்லை. நான் பேச்சு வரலன்னு சொல்லி எங்கள் அம்மா கோயில் கோயிலாக சாமி கும்பிட்டா. இப்போ அதே அம்மா எல்லா கோயிலையும் போய் சாமி கும்பிட்றா. ஓவரா பேசுறானே பேசுறானே பேசுறான். இறைவன் என்னை லேட்டாக பேச வச்சாலும் லேட்டஸ்ட்டாக பேச வச்சாரு. பிஸ்னஸ்லயோ கிளாஸ்லயோ யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு தான் முக்கியம். வாழ்க்கையில் இன்னைக்கோ நாளைக்கோ இங்கே கொடுத்த மியூசிக் போட்ட எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சார், இது வரைக்கும் நான் எத்தனையோ பாட்டு கேட்டிருக்கேன், அதெல்லாம் நல்ல நாய்ஸ், நீங்க பாடினதான் நல்ல voice. Congratulation for very good voice.
உண்மையிலே சொல்றேன், இந்த பாட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வரும், இன்ஸ்டால வரும், ஃபேஸ்புக்கில் வரும், வேற லெவலில் வரும், வைப்பு வரும். எழுதி வச்சுக்கோங்க. அழகர் சித்திரை திருவிழாவில் இறங்குற அந்த டைமில் எல்லாம் நம்ம மதுரைக்கார பசங்க, பொண்ணுங்க, பாட்டி, தாத்தா, பியூட்டி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டுட்டு அவங்க ஸ்டேட்டஸ்க்கு பேக்ரவுண்டுக்கு ஒரு பாட்டு தேடுவாங்க. ஏன்னா அந்த பாட்டு தான் முக்கியம். மூமெண்ட் மட்டும் கொடுத்துருவாங்க, ஆனால் பாட்டு அவங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் பாட்டுக்கு ஆடுவாங்க, சில பேர் அவங்க பாட்டுக்கு ஆடுவாங்க. அதுல ஒரு பெரிய விஷயம் நம்ம மதுரை சித்திரை திருவிழால தான் ஆத்தாலேயோ இதுல தாண்டி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பாட்டை தான் இந்த வருஷம் இல்லை எந்த வருஷமும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புன்னு சொல்லி பேக்ரவுண்ட் மியூசிக்ல ஸ்டேட்டஸாக வைக்க போறாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம்னா, மதுரை சித்திரை திருவிழா மூன்று மதங்களும் சேர்ந்து மதம் பாகுபாடு இன்றி கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருவிழானா, உலகமே உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு திருவிழா என்றால் அது எங்களது சித்திரை திருவிழா மட்டுமே தான். இந்த திருவிழால நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பார்க்கணும். இருக்கிற மக்கள்லாம் மோர் மோர் மக்கள் will be come and they will be take very good more அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய விஷயம். People, more people will be come to Madurai, but all the people in hand very good more. அந்த பானக்கரமா இருக்கட்டும், மோரா இருக்கட்டும், அந்த சௌராஷ்டிராவுடைய பொங்கல் புளியோதரைய கொஞ்சம் கூட பிஎம்டபிள்யூ பென்ஸுக்கார விட்டு இறங்கி வருவார். புளியோதரை ப்ளீஸ், எப்பா உனக்கே வேக்காம ஏப்பா இப்படி ஒரு புளியோதரைக்காண்டி பிஎம்டபிள்யூ பென்ஸ் கார்லையா, சின்ன வயசுல உங்க அப்பா இதெல்லாம் வாங்கி தின்னவன் தானே அப்படின்னு சொல்லி அந்த சித்திரை திருவிழா வந்தாச்சுன்னா போதும், புளியோதரையா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், மோரா இருக்கட்டும், பானக்கரமா இருக்கட்டும், சத்தியமா சொல்றேன், பாதி பசங்க பொண்ணுங்களுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகுதுன்னா அது காரணம் அந்த சித்திரை திருவிழா தான். அந்த அது அந்த மாதிரி திருவிழால கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் இங்க இருப்பீங்க. சில பேர் திருவிழால எப்படியாவது என் மனைவியை தொலைச்சிட்டு போலாமா அப்படின்னு வருவாங்க. ஒன்று சேர்றது அங்கதான் வரும், தொலைக்கிறது அங்கதான் வரும். எங்க போனாலும் சரி சுத்தி முடிச்சு கிளீனா இங்கதான் நிக்கிறேன், எங்க போன நீ இந்த திருவிழாலையும் தொலைஞ்சு போலையா? ஸோ வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம், நம்ம ஊர் மக்கள் எல்லாருக்குமே சரி, அந்த அழகர் வந்துட்டு போறப்ப வரைக்கும் எங்க வராரு எங்க வராரு, சொந்தக்காரன் கூட எங்க வராருன்னு கேட்க மாட்டாங்க. மாமா எங்க வந்துட்டு இருக்க, வாடிப்பட்டி தாண்டி வரியா, சோழ வந்தான் தாண்டி வரியா, வரமா அவன் வரப்ப பாத்துக்கிருவான் அப்படின்னு. ஆனா இந்த மனுஷன் எங்க வராரு எங்க வராருன்ற ஸ்டேட்டஸ் வைப்பாங்க பாருங்க. கோரிப்பாளையம் தாண்டிட்டாராம்ல, அழகர் இங்க த தமுக்கம் தாண்டிட்டாம்ல, சார் நான் புதூர்காரன் சார், புதூர் எங்க ஊர், இப்போ அழகர் கோயிலேருந்து புதூர்ல இருந்து தாண்டி தான் எங்கால அனுப்பி விடுவோம். அதை தாண்டி இந்த சித்திரை திருவிழால கொரோனா காலத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்மளும் ஃபாலோ பண்ணோம், நம்ம அழகரும் ஃபாலோ பண்ணார். கொரோனா காலத்துல நம்ம அழகர் வெளியில வரவே இல்லை. என்னடா சித்திரை திருவிழா நடக்கலையே, சித்திரை திருவிழா நடக்கலையே அப்படின்னு ஒரு விஷயம். அதை தாண்டி அந்த கொரோனா முடிஞ்சு அந்த அழகர் உள்ள வரப்பவருக்கு சவுண்ட் இருக்கே, ஒரு வைப் இருக்கே, அது வேற லெவல். தலைவரே எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ், ஓகே, அந்த எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ்ன்றதை நான் மதுரை ராக்கர்ஸ் அப்படின்னு வச்சிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் தான், இமயத்தில் இருந்தாலும் எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் அழைத்தால் நான் சமயத்தில் வருவேன்றதை நான் சொன்னேன். ஏதாவது பரவாயில்ல, முந்தா நேற்று கும்பகோணத்தில் ஒரு ஆனுவல் டே நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். நைட்டு ஒரு பதினோரு மணி ஆனுவல் டேல, அதுக்கப்புறம் பதினோரு மணிக்கு ஆனுவல் டேல நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கூட்டம் அப்படியே எந்திரிச்சு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும், தம்பி அவங்க போனா என்னப்பா நீ பேசு அப்படின்னாரு. சரி சார் உங்களுக்காக பேசுறேன்னு சொன்னேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் எந்திரிச்சு பண்ணாரு. ஆனா அவர் சொன்னார், அவங்க போனா என்னப்பா நான் ஒருத்தன் இருக்கேன் பேசுனாரு.
ஒருத்தன் என் பேச்சை கேட்குறேனே, உனக்கா நைட்டு ஒரு மணி வரைக்கும் பேசுவேன் அப்படின்னு. இல்லைப்பா ரெண்டு மணிக்கு மேலே நான் இருக்க மாட்டேன், எனக்கு பஸ்ஸு ரெண்டு மணி தான்னாரு. வாழ்க்கையில் இன்னைக்கோ நாளைக்கோ கழுத்துக்கு கீழே போடுற நகை எவ்வளோன்றது முக்கியம் இல்லை, கழுத்துக்கு மேலே இருக்கிற புன்னகை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை என்று சொல்லி இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வாழ்க்கையில இன்னைக்கோ நாளைக்கோ பிள்ளைங்க கையில பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து வளங்க, ஆனா கையில செல்லு மட்டும் கொடுத்து வளர்த்துறாதீங்க. பிள்ளைங்க எல்லாரும் செல்லு பேச்சு கேட்டு வாழக்கூடாது, சொல்லு பேச்சு கேட்டு தான் வாழணும்னு சொல்லி சொல்லிட்டு வாழ்க்கையில இன்னைக்கோ நாளைக்கோ கடவுளுக்கு முன்னாடி நம்ம கை கூப்பி தலை குனிஞ்சு நின்றோம்னா யாருக்கும் முன்னாடி நம்ம கை கூப்பி தலை குனிஞ்சு நிக்க வேண்டாம். உங்க பிள்ளைகளுக்கு கடவுள் பக்தியை சொல்லி கொடுத்து விடுங்க. பிரச்சனைன்னு வரப்ப அர்ச்சனை பண்ணா பிரச்சனை அர்ச்சனையோட சரியா போயிருன்றதை சொல்லி கொடுத்து வளங்க. அதை தாண்டி my dear M R promoters, God bless you. அதே மாதிரி go for the next level. இந்த பாட்டை பாடினது வந்து அந்தோணி அண்ணன் பண்ணாரு. அந்தோணி அண்ணன் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், அந்தோணி அண்ணன் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். இந்த பாட்டை ப்ரொடியூசர் பண்ணவர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். கண்டிப்பா அந்த மியூசிக் டிபார்ட்மெண்ட்ல ஒரு முஸ்லீம் இருப்பாங்க. மூன்று மதமும் சேர்ந்து இந்த பாடலை வெளியிட்டிருக்காங்கன்னா இதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. And also all the best, go for the next level. And also நான் என் சொந்த ஊர் மதுரை, என் சொந்த ஊர் மதுரை, எங்க அழகர் வருவாரு பாரு, நல்ல குதிரை, குதிரையில வருவாரு மா அழகர். நான் என் சொந்த ஊர் மதுரை. அதை தாண்டி இங்க இருக்கவங்கள்ட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். வாழ்க்கையில என்னைக்கோ நாளையோ நீ சிரித்து பார் உன் முகம் உனக்கு பிடிக்கும், அதே மற்றவர்களை சிரிக்க வைத்து பார் உன் முகம் எல்லாத்துக்குமே பிடிக்கும் சொல்லி வாய்ப்பளித்த எல்லாம் இல்லை இறைவனுக்கும் my MR promoters. எங்கால் கோயில்ல இருக்குது மணி, இங்க இருக்காது எங்கால் மணி. ஸோ மணி கண்டனுக்கு வாழ்த்துக்கள். I love you all the media team and also friends and family மெம்பர்ஸ்க்கு நன்றி, வணக்கம். Thank you so much. I love you all. Thank you, all the best. Madurai மல்லினா வாசம், எங்க மதுரை மக்கள்னாலே பாசம்னு சொல்லி நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுறேன். வாழ்த்துக்கள் தலைவரே, thank you. வாழ்க்கையில உங்க ஸ்டேட்டஸ் உயரணுன்றதுக்கு பணம் சம்பாதிக்கலாம், ஆனா மத்தவங்களுடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் அழகர் பாட்டுனால உயரணுன்றதுக்கு சம்பாரிச்சீங்க பாத்தீங்களா? வாழ்த்துக்கள் my dear, வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். வாட்ஸ்அப்ல வைக்கிற ஸ்டேட்டஸும் வாழ்க்கையில இருக்கிற ஸ்டேட்டஸும் ரொம்ப முக்கியம். தலைவர் அந்த மெட்டுக்கு வாழ்க்கையிலையும் ஸ்டேட்டஸ்ல நல்லா இருக்காரு, வாழ் வாட்ஸ்அப்லயும் ஸ்டேட்டஸ்ல நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்துக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம எல்லாரும் மரியாதை நிமித்தம் எழுந்து நின்று ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். இந்த டீமுக்கு எழுந்து நின்று ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். தம்பி அதே மியூசிக்கை திரும்பி போடுங்க ப்ளீஸ். வேற ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்த நேரத்தில் ப்ளே பண்ணிடலாமா song? Get ready, we so happy. எழுந்து நின்று ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். Thank you so much.
வாராரு வாராரு Kallazhagar வாராரு, அழகா மலையழகா, தாராரு தாராரு தரிசனம் தான் தாராரு, அழகா பேரழகா, அழகா தேரழகா.
M R promoters and team மெம்பர்ஸ்க்கு ஒரு புல்லரிக்கும் பாடலை இயக்குநர்கள் டீமுக்கு வாழ்த்துக்கள்.
எத்தனை எத்தனை சனம் சுத்தி வருதே, சுத்திட சுத்திட மனம் பக்தி பெறுதே, பக்தியில் பக்தியில் புது சக்தி வருதே, சக்தியில் அழகர் தரும் முக்தி பெரிதே. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா,
ரொம்ப அழகா இந்த இடத்தையே ஒரு புதுவிதமான ஒரு அதிர்வலையை உருவாக்கிய சகோதரர் ஜெகன் அவர்களுக்கு மிக மிக நன்றி.